வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. பெண்களின் வெற்றிக்கு பின்னால் ஆண்கள் தான் உள்ளார்கள். கரூரில் கிருஷ்ணராயபுரம் சிவகாமசுந்தரி விளக்கம் அளித்தார். இனி விரிவான செய்திகள். திமுக கட்சி துவங்கி இருபத்தி ஐந்து ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பொது உறுப்பினர்கள் கூட்டம் நடத்த திமுக தலைமை உத்தரவிட்டது. இதன் அடிப்படையில் கரூர் மாவட்டத்தில் பல்வேறு ஒன்றியங்களில் பல கூட்டங்கள் நடத்தி முடிந்த நிலையில் இறுதியாக கிருஷ்ணராயபுரம் சட்டமன்ற தொகுதியில் கடவூர் வடக்கு ஒன்றிய திமுக சார்பில் காணியாளம்பட்டியில் உள்ள தனியார் கூட்டரங்கில் கடவூர் வடக்கு ஒன்றிய அவைத் தலைவர் கன்னியப்பன் ஆசிரியர் தலைமையில் பொது உறுப்பினர் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கடவூர் வடக்கு ஒன்றிய செயலாளர் ராமலிங்கம், பொருளாளர் சின்னத்துரை, கடவூர் வடக்கு ஒன்றிய துணை செயலாளர் மாரித்தங்காள், மாவட்ட மகளிர் அணி அமைப்பாளர் நந்தினி தேவி, பல்வேறு ஊராட்சிகளைச் சேர்ந்த கிளை கழக செயலாளர்கள், பூத் பொறுப்பாளர்கள், கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் கிருஷ்ணராயபுரம் எம் எல் ஏ சிவகாமசுந்தரி சிறப்பு அழைப்பாளராக பங்கேற்று சிறப்புரையாற்றினார். அப்போது ஒவ்வொரு பெண்ணின் வெற்றிக்கு பின்னாலும் ஆண்கள் தான் உள்ளார்கள் என கூறிய அவர், பல வருடங்களுக்கு முன் பெண்கள் ரவிக்கை கூட அணிய முடியாத சூழல் இருந்தது. அதுபோன்ற சூழலில் தந்தை பெரியார், அறிஞர் அண்ணா கூறிய பெண்களுக்கான இடஒதுக்கீடு கொள்கையை நிறைவேற்றி தந்தவர் கலைஞர் கருணாநிதி என்றும், இடஒதுக்கீட்டில் முப்பத்தி மூன்று சதவீதம் என்பதை மாற்றி ஐம்பது சதவீதம் பெண்களுக்கு இடஒதுக்கீடு உள்ளாட்சி அமைப்புகளில் ஏற்படுத்தி தந்துள்ளனர் எனவும், இதன் அடிப்படையில் கடவூர் ஊராட்சி ஒன்றியத்தில் பத்து ஆண்களும் பத்து பெண்களும் பொறுப்புகளில் உள்ளனர் என்றும், இந்தியாவிலேயே டாக்டர் கலைஞர் மட்டும்தான் பெண்கள் உள்ளாட்சி அமைப்புகளில் பங்கு பெற வேண்டும் என்ற முற்போக்கு திட்டத்தினை அளித்தார் என விளக்கி கூறினார். ஜி த்ரீ செய்திகளுக்காக கரூர் மாவட்ட செய்தியாளர் ரா. சம்பத்குமார்.